தென்காசியில சரியான மழைங்க. தென்காசி மட்டும் இல்லை, அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சில மாவட்டங்களே நல்ல மழை. ரெட் அலர்ட் வேற கொடுத்துருக்காங்க, ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க. குற்றாலத்துக்கு குளிக்க போகணும்னா அங்க ஆர்ச்சை தாண்டி தண்ணி விழுந்துகிட்டு இருக்கு. ஸோ அங்கேயும் சேஃப் இல்லை. காலைல சீக்கிரமா எழுந்துச்சு கடையை திறந்தலாம் பிளான் பண்ணேன். எழுந்துருச்சு, அதுக்கப்புறம் தூங்கிட்டேன். கொஞ்சம் லேட்டாக தான் திறந்தேன். சரி குளிக்கலாம்னு சொல்லி டேப்பை திறந்தா ரொம்ப கூலாக இருந்துச்சு. லாஸ்ட் டைம் இப்படி தாங்க நல்லா ஜில் வாட்டரில் குளிச்சேன்னா ஜலதோஷம் பிடிச்சிருச்சு. அதனால இந்த வட்டம் உஷாராயிட்டேன். உடனே என்ன பண்ணேன், கொஞ்சம் தண்ணியை சூடு பண்ணி மிக்ஸ் பண்ணி குளிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ ஹே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I hope நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான vlog. இந்த vlogல எல்லாத்தையும் நான் கவர் பண்ண போகிறேன், உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போறேன். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கடைக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம் வாங்குறதுக்காக போனேன். அங்கே ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. So December twenty five Christmas வருதே, ஸோ அதுக்கு இது பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தது தான் இந்த பென். பார்த்தீங்களா, கிறிஸ்மஸ் ட்ரீ. அதுக்கப்புறம் இது பென்னு. ஆக்சுவலாக கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கேப் கொடுத்துருக்காங்க. இந்த கேப்பை ஓப்பன் பண்ணோம்னா இது வந்து ஜெல் பென். இது நம்ம ஜெல் பென்னாக யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்து என்ன ஒரு பியூட்டினா, ஸோ இது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ. அதுக்கப்புறம் பாருங்க, இதுல ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க பாருங்க, கொடுத்துருக்காங்களா? இந்த பட்டனை அப்படி மேல தட்டினா லைட் எரியுதா? செமையா இருக்கா? கியூட்டா இருக்குல்ல? விலை தெரிஞ்சுக்கணுமா? நான் லாஸ்ட்ல சொல்றேன்னா. இப்போ அடுத்தது இதை நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். பாருங்க, செமையா இருக்கா? செமையா இருக்குல்ல? ஸோ ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் மறுபடியும் சுருக்கிக்கலாம். அடுத்து ஒன்று இருக்கு பாருங்க, இது ஒரு மாடல். இதுவும் அதே மாதிரி தான், லைட்டு தெரியுதா? அதுக்கப்புறம் கீழே பென்னு, இந்த கேப்பை உருவணும்னா பென்னு, பென்னாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். செமையா இருக்கா? அப்புறம் சுருக்கிக்கலாம். ஃபைனலி ஃபைனலி இன்னொன்று, இது நம்ம வந்து இந்த மாதிரி பாக்கெட்ல சொருகிக்கலாம் அப்படி. இதுவும் பென்னு தான். இதுல ரெண்டு பட்டன் கொடுத்துருக்காங்க. இங்க ரெண்டு பட்டன் கொடுத்துருக்காங்களா? இது ஒரு பட்டன் வந்து கீழே இது பண்றது, பெண்ணை யூஸ் பண்றதுக்கு, மேலே லைட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செமையா இருக்கா? நல்லா இருக்குல்ல பாக்குறதுக்கு? ஆஃப் பண்ணிக்குவோம். நான் ரொம்ப நேரமா போட்டோம்னா பேட்டரி தீஞ்சிரும். இது எல்லாம் எவ்வளோன்னு கேட்குறீங்களா? ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணலாங்க, சரிங்களா? அது கூட நான் ஐட்டம் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுக்கு மேலேயும் வாங்கி வைக்கலாம், பட் லொக்கேஷன் ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால தான் வாங்கி வைக்கல. வேற ஒன்றும் புதுசாக நம்ம கடையில் வரல. இது இப்படியே வச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துலலாம் டஸ்ட் உட்காந்துரும். இது நிறைய வாங்கிட்டு வந்தேன். இது இப்படியே ஃப்ரண்ட்ல வச்சோம்னா இதுல டஸ்ட் ஏறி உட்காந்துட்டு அதுக்கப்புறம் சேல் பண்ண முடியாது. அதுக்கு இப்போ என்ன பண்ண போறோம்னா, இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஜிப்லாக் கவர், இந்த ஜிப்லாக் கவர்ல இதை அப்படியே வச்சு விட்டேன்னு வச்சுக்கோங்க, இந்த ரப்பர் மேல வந்து டஸ்ட் ஏறி உட்காராது. ஸோ அப்புறம் பர்ஃபெக்டா இருக்கு, அதே மாதிரி நீட்டாகவும் இருக்கு, சேலும் பண்ணிடலாம். ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு மாடலுக்கும் நம்ம ட்ரெஸ் போட போறோம். ஜிப்லாக் கவரை எடுத்து என்ன பண்றோம், அந்த மாதிரி அப்படி உள்ள அப்படி வச்சு விட்டு அப்படி பண்ணோம்னா எப்படி நல்லா இருக்குல்ல? ஏன்னா கடை வந்து ரோட்டடியில இருக்கா, அப்போ அந்த ரோட்ல உள்ள டஸ்ட் ஃபுல்லா கடைக்குள்ளதான் வருது. ஸோ அதுல இருந்து நம்ம எஸ்கேப் ஆகணும், அதாவது இந்த பொருள் எஸ்கேப் ஆகணும். நான் கஸ்டமருக்கு வந்து நீட்டாக கொடுக்கணும். ஒரு பொருளை நம்ம கொடுக்குறோம்னா நீட்டாக கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி மூணு மாடல்லையும் கவரை போட்டுட்டோம். ஸோ இது மாதிரி நிறைய இருக்கு. நிறையனா கொஞ்சம், நிறையனா ரொம்ப நிறைய இல்லை. ஸோ ஒரு அளவுக்கு இங்கே சேல் பண்ணுற மாதிரி குவான்டிட்டி வாங்கியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கவர் போட்டு வச்சுட்டா நமக்கு கவலை இல்லை, டஸ்ட் ஏறாது, அப்படின்னு நம்ம கொடுத்துடலாம். ஸோ இதுக்கு மட்டும் நான் வந்து இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் போடலை. இந்த ரப்பர் ஐட்டம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இந்த டஸ்ட்டு சோலி முடிச்சிடும். இங்கே பாருங்க, எல்லாமே முன்னாடி தான் வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கும் கவர் போட்டிருக்கேன். இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் ரப்பர் தான், ரப்பர் தான் இது. ஸோ இது மாதிரி நிறைய வாங்கியிருக்கேன். ஸோ இதுக்கும் ஒரு கவர் போட்டிருக்கேன். எல்லாத்துக்கும் கவர் போட்டாச்சு. ஃபைனலி நான் காமிச்ச எல்லா பொருளுக்கும் கவர் போட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சுட்டேன். இது நான் எங்கே வைப்பேன்னா கஸ்டமருக்கு கண்ணில் படுற மாதிரி ஃப்ரண்ட்ல வைப்பேன். பாருங்க எப்படி வச்சிருக்கேன் பாருங்க. அப்போ உள்ள என்ட்ரு ஆகும்போது அவங்களுடைய பார்வையில படணும், அந்த மாதிரி தான் நான் செட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இடத்துல வைக்கும் போது இங்கே பாருங்க, இதான் மெயின் ரோடு. ஸோ எவ்வளோ வண்டி போய்கிட்டு வந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. ஸோ இது மழை பெஞ்சதுனால உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஸோ நார்மல் டயத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வரக்கூடிய டஸ்ட் எல்லாமே இந்த இடத்துல அப்படி தங்கும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கவரை போட்டு கவர் பண்ணி வச்சிருக்கேன். எஸ்பெஷலி இது எல்லாமே ரப்பர் ஐட்டம் பார்த்தீங்களா, உடனே வந்து அதில் அப்ளை ஆயிரும், அப்புறம் வந்து டஸ்ட்டை ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ எக்ஸ்பென்சிவான ஐட்டத்துக்கு இப்படிலாம் பண்ண வேண்டியிருக்கு. எனிவே இனி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை வாட்ச் பண்ணுங்க.